ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் வெண்பொங்கல் தான் பார்க்க போகிறோம். குக்கரில் வந்து எப்படி கரெக்டான அளவு தண்ணி வச்சு வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த ஒரு ரெண்டு கப்பு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். அதே கப்புக்கு ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு மூணுலேருந்து நாலு தண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து பொங்கல் வந்து நல்லா ஒயிட் கலரில் இருக்கும். நம்ம இப்போ குக்கரில் வேக வச்சிடலாம். இப்போ அரிசியெல்லாம் நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கு வந்து குக்கரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து இந்த ஸ்மெல் வராத அளவு உள்ளது, சன்ஃப்ளவர் ஆயில் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் நெய்யும் சூடான உடனே நம்ம இதில் வந்து ஜீரகமும் மிளகும் வந்து சேர்க்குறோம். மிளகு வந்து நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். குட்டீஸ் வந்து எடுத்து எடுத்து வச்சுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ அதில் சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு நிமிஷம் லேசாக வறுப்பட்ட உடனே நம்ம வந்து அரிசியும் சேர்த்து இதிலே வறுத்து எடுக்க போகிறோம். இப்போ மிளகு ஜீரகம் வந்து வறுப்பட்டுட்டு இந்த டைமில் வந்து நம்ம அரிசியை சேர்த்து கொடுத்துடலாம். அரிசியை சேர்த்துட்டு நம்ம ஒரு நிமிஷம் லேசாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்த்து வேக வைக்க போகிறோம். நம்ம வந்து ஊற வைக்க தே தேவையில்லை. நம்ம அரிசி பருப்பு எல்லாம் இப்போ கழுவிட்டு உடனே தான் சேர்த்துருக்குறோம். ஒரு நிமிஷம் நல்லா வந்து இந்த எண்ணெய் நெய் எல்லாம் சேர்த்து நல்லா ஒருக்கா வறுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்து எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த அளவு வந்து நல்லா வறுப்பட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வறுத்து எடுத்துருக்குறோம். பாருங்கள், அரிசியெல்லாம் ஒரு மாதிரி உதிரி உதிரியாக வந்த போல் இருக்குது. இந்த டைமில் வந்து நம்ம தண்ணியை சேர்த்து கொடுத்துடலாம். தண்ணி வந்து நம்ம இப்போ ஒரு கப்பு அரிசி எடுத்தோம், தண்ணி ஒரு மூணரை கப்பு தண்ணி எடுத்துருக்குறோம். சாரி, ரெண்டு கப்பு அரிசி எடுத்தோம், மூன்றரை கப்பு தண்ணி சேர்த்துருக்குறோம். இப்போ தண்ணி நல்லா கொதி வரட்டும். நம்ம இப்போ அதுக்கு முன்னாடி இதில் வந்து உப்பு காயம் இதெல்லாம் சேர்த்து கொடுத்து தான் வேக வைக்க போகிறோம். இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு சின்ன பீஸ் காயத்தை வந்து நான் வந்து சுடு தண்ணியில் வந்து ஊற வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி வந்திருக்கு. இப்போ அதையும் இதில் சேர்த்துடலாம்.
அதுக்கப்புறம் சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம குக்கரை மூடி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம். மீடியமாக இருந்து நல்லா வெந்து வரும்போது தான் நமக்கு வந்து சாஃப்டாக இருக்கும் பொங்கல். நம்ம இப்போ குக்கரை வந்து மூடி வச்சிடலாம். இனி வந்து கேஸ் ரிலீஸ் ஆன அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ கேஸ் வந்து ரிலீஸ் ஆகிட்டு நம்ம வந்து குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம வெண்பொங்கலுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு நெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சேன் இஞ்சி சேர்க்குறோம். நான் வந்து பச்சை மிளகா ஒன்று தான் சேர்த்துருக்கேன். ரொம்ப பெரிய இது வந்து நல்ல காரம் இருக்கும், அதனால் ஒன்று சேர்த்துருக்குறேன். நீங்கள் தேவைக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக நட்ஸு, கேஷ்யூ நட்ஸு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம இப்போ பொங்கலில் சேர்த்துடலாம். இப்போ வந்து நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக வெண்பொங்கல் தனியாக எடுத்துட்டேன். அது வந்து பச்சை மிளகா இஞ்சி எல்லாம் போட்டால் கொஞ்சம் சாப்பிட மாட்டாங்க, அதனால் கொஞ்சம் தனியாக எடுத்துட்டு நான் இப்போ வந்து தாளிப்பு வந்து இதில் சேர்க்குறேன். நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற போல் இங்கே பாருங்கள், நல்லா கரண்டியில் ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக ரொம்ப நேரம் ஆனாலும் திக்னஸ் ஆகாமல் இதே அளவில் இருக்கும். நீங்கள் வந்து தண்ணி வந்து ஒரு கப் அரிசிக்கு மூணு கப்பு தண்ணி, மூன்றரை கப்பு தண்ணி வரைக்கும் சேர்த்துக்கலாம். அந்த அளவில் சேர்த்திங்க அப்படின்னு சொன்னால் கரெக்டான அளவாக இருக்கும் உங்களுக்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. அதே போல் ஃபஸ்ட்டு வந்து வறுக்கிறது எண்ணெய் நெய் சேர்த்து வறுத்தீங்க அப்படின்னு சொன்னால் இதே போல் சாஃப்டான பொங்கல் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
Yeah.